Q five T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கடந்த வாரம் ஆகஸ்ட் பதினாலு அன்று மிகப்பெரிய பேன் இந்தியா படமாக வெளியாகிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் லோகேஷ் இயக்கிய கூலி படம் வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த வாரம் வரும் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை திரைக்கு வரவிருக்கும் படங்களை பார்ப்போம். முதலில் ஜெயிலர் படத்தில் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பையனாக நடித்த வசந்த் ரவி ஹீரோவாக நடிக்கும் இந்திரா என்ற திரைப்படம் இந்த வாரம் வெளியாக உள்ளது. அதைத் தொடர்ந்து கேப்டன் பிரபாகரன் விஜயகாந்த் நடித்த சூப்பர் ஹிட் திரைப்படம் ரீ ரிலீஸாக இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸாக உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று வெள்ளிக்கிழமை உலகமெங்கும் திரையரங்குகளில் சோனியா அகர்வால் முதன்முறையாக போலீஸ் கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் மர்டர் மிஸ்ட்ரி கிரைம் த்ரில்லர் வெளியாகிறது.